Hi friends, evening snacks recipe அரிசி பூரி செய்ய தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி 2 கப், துவரம்பருப்பு 1 கப், காய்ந்த மிளகாய் 8, பூண்டு 10 பல், உப்பு தேவையான அளவு. அரிசி துவரம்பருப்பு ரெண்டுத்தையும் குறைஞ்சது 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட காஞ்ச மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைச்ச மாவை வந்து ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பேப்பரில் இல்லை துணியில் வட்ட வட்டமாக தட்டி வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே தட்டி வச்சுருக்கிற பூரியை முதல்ல போடுங்க. கொஞ்சம் வெந்து எழும்பி வரும். பிறகு திரும்பவும் திருப்பி விடுங்க. ப்ரௌன் ஆனோடனே எடுத்துடுங்க. பூரி ரெடி ஆகிடும். இந்த snacks ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. Thank you.